குடியாத்தம் குமரனா இல்ல குடிகார குமரனாடா நீ? கதறுங்க ஊப்பிகளா, கதறுங்க, நல்லா கதறுங்க. இதுதானே ஐயா எதிர்பார்த்தாரு. ஆ? யாரு எத்தனை பேர்? அப்பா ஒத்த ஆளு பெரியவர். ஒரே ஒரு எத்தனை நிமிஷம் இருக்கும்? ஒரு நிமிஷம் கூட இருக்காது, ஒரு முப்பது செகண்ட் வீடியோ தான். ஒட்டுமொத்த ஊப்பிகளையும் ஊப்பிகளோட கொத்தடிமைகளையும், அதாவது அந்த கொத்தடிமைகளோட சேர்ந்து அந்த அப்புறம் நாங்க அலையன்ஸ்ன்னு சொல்லிட்டு கூட்டணின்னு சொல்லிட்டு எப்பவுமே கொத்தடிமையாவே இருப்பாங்க பாரு.
நிரந்தர கூட்டணி.
நிரந்தர, அதான் நிரந்தர கொத்தடிமைகள். காங்கிரஸ், இந்த விசிகா, அதுக்கப்புறம் இந்த பெய்டு பணத்தை வாங்கிட்டு யூடியூப்ல பேசிட்டு இருப்பானுங்களே, அதுவும் இந்த வேல்வீச்சு செந்தில், ஆஹா என்னமா பேசுறப்பா நீ, அப்படியே எவ்வளவு வாழைப்பழ ஊசி போட்ட பத்தியா, எங்களுக்கு உன்னோட பேச்செல்லாம் எங்களுக்கு தெரியாதான் என்ன பேசுவன்ட்டு. ஆஹ் வன்னியர்கள் மேல என்ன உனக்கு அவ்வளவு அக்கறையா? எங்க ஐயா நாற்பது வருஷமா போராடுறாரு இடஒதுக்கீடு இந்த சமுதாயத்துக்கு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அந்த பத்திர சதவீத இடஒதுக்கீடை கொடுத்ததே எப்படி சொல்ற நீ? கடைசி நேரத்துல. ஏன்டா கடைசி நேரத்துல சட்டம், அதாவது சட்டமன்றத்துல பாஸ் பண்ணா அது சட்டம் சட்டம் தான். அது நீ கடைசி ஒரு நிமிஷத்துல பாஸ் பண்ணா என்ன, இன்னைக்கு பாஸ் பண்ணா என்ன, சட்டம் சட்டம் தான். சட்டத்தை பாஸ் பண்ணிட்டா பாஸ் பண்ணதுதான். அதை நீ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் அதை எக்ஸிக்யூட் பண்றது வேலையை தான் பார்க்கணும். அதே போயிட்டு நீ விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிற எடப்பாடி ஏதோ கடைசி நேரத்துல அரசியலுக்காக கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி எப்படி வேணா கொடுத்துட்டு போட்டோம். அடுத்து சரி இந்த அரசு வந்து அதை நான் அமல்படுத்துறேன்னு சொல்லிட்டு அமல்படுத்தினாங்களே, எதன் அடிப்படையில் அமல்படுத்தினாங்க? ஜியோ பாஸ் பண்ணாங்க. அவங்க கொண்டு வந்த சட்டத்தையே இவங்க ஜியோ பாஸ் பண்ணாங்க. அடுத்து அவங்க மச்சானை வச்சு இசை வேளாளர் சமுதாயத்திலிருந்து அவங்க மச்சானை வச்சு கேஸ் போட்டாங்க. அவங்க தான் இதை கேஸ் போட்டாங்க. இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது நினைச்சிட்டியா? ஏதோ அப்படியே முதல்வரை பேசிட்டாங்க, அப்படி பேசிட்டாங்க, இப்படி பேசிட்டாங்க, என்ன பேசினாங்க? இவ்வளவு காலமா நான் உங்ககிட்ட வந்து கெஞ்சிட்டு இருக்கேன், கோட்டையில வந்து உன்னை சந்திச்சேன், கேட்டேன், உனக்கு நல்ல திறமை இருக்குது, நீ கொடுப்ப அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா உனக்கு கொடுக்கறதுக்கு மனம் இல்ல, உனக்கு அதுக்கான திறமை இல்லை அப்படின்னு எனக்கு தெரிஞ்சது. அதனால உன்னை சந்திச்சது எனக்கு அவமானமா இருக்குதுன்னு சொல்றாரு பெரியவர். இதுல என்ன உங்களுக்கு எரியுது? அப்படியே ஊப்பிக்கிற எல்லாமே கதறானுங்க. சரி ஓகே, அவங்க கூட கதறலாம், ஒரு நியாயம் இருக்குது. இந்த செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சியில ஒருத்தர் செல்வ பெருந்தகை ஒருத்தர் பேசினார் பாத்தீங்களா? அப்பா பா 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 எப்பா நீ சட்டமன்றத்துல இதே வார்த்தையை என்ன சொன்ன? சட்டமன்றத்துல நீ காங்கிரஸ் பேரியக்கத்தோட அந்த தலைவரா வரத்துக்கு முன்னாடி சட்டமன்றத்துல பத்திர சதவீத இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கொடுக்கணும்னு சொன்ன சொன்ன உடனே இந்த வன்னியர் சமுதாய இளைஞர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க? உடனே ஆஹா பரவாயில்ல, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில இருந்து ஒரு காங்கிரஸ் கட்சியில ஒரு எம்எல்ஏ பேசிட்டாரு, செல்வ பெருந்தகை பேசிட்டாரு, சட்டமன்றத்துல பேசிட்டாரு, யாருமே பேசல பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர்த்து. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியில தான் பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹா ஓஹோன்னு உன்னை வச்சு தூக்கி கொண்டாடினாங்களே, பேசினாங்களே, அது கொடுக்குற நன்றி விசுவாசமா இது? சரி ஓகே, அவங்க அன்னைக்கு அப்படி பேசின இல்ல, எதுக்காக பேசின? பத்திர சதவீத இடஒதுக்கீடு ஐயா கேட்டாரு, அது அவங்க கொடுக்கணும், அவங்களோட உரிமை அப்படின்னு சொன்ன நியாயமான பேச்சு தான் அன்னைக்கு பேசுனது, நாங்க அதை மறுக்கல. அப்போ அன்னைக்கில இருந்து அன்னையில இருந்து கிட்டத்தட்ட ஆட்சி இவங்க ஆட்சி மாறி கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆகி போச்சு. மூணு வருஷத்துல இந்த இடஒதுக்கீடு அமல்படுத்தலன்னு சொல்லிட்டு மறுபடியும் நீ என்னைக்காவது சட்டமன்றத்துல பேசிருப்பியா? ஏன் பேசல? நீ கொத்தடிமையா மாறிட்டியா? திமுகவோட கொத்தடிமையா மாறிட்டீங்க.
சரி, மாறிட்டு போங்க, அது எங்களுக்கு தேவையில்லை. ஏதோ அன்னைக்கு பேசுனீங்க, அதுக்கு உங்க மேல எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, நம் மரியாதை இருக்குது, நம்பிக்கை இல்லை. இப்பெல்லாம் மரியாதை நம்பிக்கை எல்லாம் போயிடுச்சு, மரியாதை இருந்தது அன்னைக்கு பேசுனீங்க அப்படின்றதுக்காக. ஆனா நீங்க பெரியவரை வந்து நீங்க ரொம்ப தரைக்குறைவா பேசுறீங்களே, அன்னைக்கு ஒரு வாய் இன்னைக்கு ஒரு வாய்ன்றீங்களே, கலைஞரை அப்படி போய் அப்படியே கூப்பிட்டு வச்சு இப்படி பாராட்டினாரு செஞ்சாரு, இப்போ வந்து இப்படி விமர்சனம் பண்றாருன்னு சொல்றீங்களே, என்ன விமர்சனம் பண்ணாங்க? மறுபடியும் இதுக்கு அந்த இதுக்கு முன்னாடி சொன்ன விளக்கம் தான். என்ன விமர்சனம் பண்ணாங்க? இடஒதுக்கீடு கிடைக்கல, எத்தனை முறை சந்திக்கிறது, எத்தனை முறை கேட்கறது, எத்தனை பேரை அனுப்பி கேட்கறது, இப்படி தொடர்ச்சியா கேட்டே இருந்தாக்க நீங்க கொடுக்காமலே தட்டி கழிச்சிட்டே இருந்தாக்க அப்ப கோவம் வராதா எங்களுக்கு? கோவம் வந்தது, நாங்க என்ன பண்ணோம்? உடனே அவர் என்ன திட்டணுமா? உன்னை சந்திச்சது எங்களுக்கு அவமானமா இருக்குதுன்னு சொல்றாரு, இதுல என்ன தவறு இருக்குது? என்ன தவறு இருக்குது? உன்னை சந்திச்சது எங்களுக்கு அவமானமா இருக்குது. அடுத்து இந்த சாணவாசன் ஒருத்தர், எப்பா உங்களுக்கு விசிகாவில இருக்கிற சாணவாசம் தான் உன்னை பத்தி தான் நான் உன்னை கேக்குறேன். அதாவது வேங்கை வயல்ல ஒரு மலத்தை கலந்தானுங்க, அதை பத்தி இன்னுமே அதை விசாரணை பண்ணி ஓ அதாவது நீங்க கொத்தடிமையா இருக்கிற பாரு, யாரோட கொத்தடிமையா இருக்கிறியோ அந்த தலைமையில உன்னால கேள்வி கேட்டு அதுக்கு ஒரு நீதியை வாங்கி கொடுக்க முடியல உங்க கட்சியால. அதே மாதிரி இந்த கள்ளக்குறிச்சியில கருணாபுரத்துல ஒரே சமுதாயம், இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயம், அந்த சமுதாயத்துக்கு நாங்க தான் தலைவன் நாங்க தான் தலைவன் அப்படியே நெஞ்ச நிமித்தி மாறு தட்டுறீங்களே, அதுக்கு போய் பாட்டாளி மக்கள் கட்சி தான் கோல்ல குறிச்சிட்டு பாட்டாம பாட்டாளி மக்கள் கட்சி தான் அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும், அந்த எம்எல்ஏ அதாவது அந்த பகுதியில் இருக்கிற எம்எல்ஏவை கைது பண்ணணும், அவங்க தான் இதுக்கு உடந்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுறாங்க. ஆனா நீங்க நாங்க தான் அந்த சமுதாயத்துக்கு தலைவர்னு சொல்லிட்டு அந்த சமுதாய பாவங்க அந்த மக்கள் ஆஹ் படிப்பறிவு இல்லாம விழிப்பு இல்லாம ஆஹ் எவ்வளோ ஆஹ் கிட்டத்தட்ட கொத்து கொத்து கொத்தா கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட ஒரே கிராமத்துல இறந்ததெல்லாம் சாதாரணமா நினைச்சிட்டீங்களா? நம்ம என் ஊர்ல என் பக்கத்துல என் சொந்தக்காரங்க என் பங்காளிங்க அண்ணன் தம்பிங்க இப்படி எத்தனை பேர் அப்படி அவங்களோட வேதனையை தெரியுமா உங்களுக்கு? ஆஹ் அந்த சமுதாயத்துக்கான தலைவர்னு சொல்லிட்டு அதுக்கு குரல் கொடுக்க துப்பு இல்ல உனக்கு. ஆஹ் நீ ஐயாவை பத்தி பேசுற. ஆஹ் ஆஹ் அதே மாதிரி ஆம்ஸ்ட்ராங் எவ்வளவு பெரிய தலைவர், நல்ல மனுஷன், ஆஹ் எல்லா சமுதாயம் ஒருங்கிணைஞ்சு நல்லபடியா நல்ல ஒரு முன்னேற்றம் அடையணும், சமுதாய ஒற்றுமையை நல்லிணக்கத்தை பேசினவர், அந்த சமுதாய தலைவர் ஒரு கட்சியில தலைவரா இருந்தவர், அவரை வந்து நீங்க அவரு அவரோட மரணத்துல அதுல சிபிஐ வழக்கு வேணும்னு சொல்லிட்டு உங்க தலைவர் திருமா வந்து சொன்னாரு. அடுத்து இப்ப மறுபடியும் மாத்தி அப்படியே பெல்ட் அடிச்சு பேசுறாரு, சிபிஐ வேண்டாம் சிபிசிஐடியே போதும், அது நாங்க வந்து ஏன்னா சிபிஐ கேட்டாக்க திமுக எங்களை வந்து தப்பா பார்க்கும், தோழமை சூடுதலா மாறிடும், அதனால நாங்க அவங்களை எதிர்த்து நாங்க பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரு பண்றாரு. அப்புறம் இன்னொரு ஒருத்தர் கதறாரு பாருங்க, இந்த என்னது அடே, ஆனா உன்னை மட்டும் மன்னி இவங்கள கூட ஒரு பக்கம் மன்னிச்சிடலாம், இந்த என்னது குடியாத்தம் குமரனா இல்ல குடிகார குமரனாடா நீ? ஆஹ் குடிகார குமரன், டேய் குடிகாரா, ஏண்டா உ பெரியவரு நீ நீ முதல்ல நீ உன் சமுதாயத்துக்கு உண்மையா இல்ல, உன் சொந்த கட்சிக்கு, நீ ஒரு கட்சியில இருந்த பத்தியா, நீ இப்ப கட்சியில இருக்கிறியா உன்னை தூக்கிட்டான்னு கூட உனக்கே தெரியாது. ஃபர்ஸ்ட் நீ அதுல இருக்கிறியான்னு கூட தெரியாது, உன் கட்சியில இருக்கிறவனுக்கு கூட தெரியாது இவர் இப்ப கட்சியில இருக்கிறாரா இல்ல கட்சியில இல்லையான்னு. அந்த மாதிரி உன் கட்சிக்கும் அந்த கட்சிக்கும் திமுகவுக்கும் நீ துரோகம் பண்ற. ஆஹ் அந்த உன்னை அதாவது வளர்த்து விட்டாரு பத்தியா துரைமுருகன், நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கிறவரு. ஆஹ் அது எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வளர்த்த கடா மார்புல பாயின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி உன்னை வளர்த்து விட்டாரு. வளர்த்து விட்ட உடனே நீ அவரேவே என்ன பண்ண, சமீபத்துல இந்த மாதிரி ஊழல் பண்றாங்க, அது பண்றாங்க, இது பண்றாங்கன்னு சொல்லிட்டு உனக்கு கமிஷன் கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவங்கள காட்டி கொடுத்த. ஏண்டா உன்னை வளர்த்து விட்டவனுக்கும் அவங்களுக்கும் நன்றி விசுவாசம் இல்ல. சொந்த சாதிக்கு சரி, நம்ம சமுதாயத்துக்கு நம்ம தான் செய்யலையே, யாரோ செய்யட்டுமே, பெரியவர் அவர் பாட்டுல போராடுறாரு, அவராவது கேள்வி கேட்கிறாரு, சட்டமன்றத்துல போய் கேட்க வைக்கிறாரு, ஆஹ் ஏதோ இந்த இடஒதுக்கீடு வாங்கி கொடுக்குற சமுதாயம் முன்னேறட்டும், என் பிள்ளைங்களுக்கு நாளைக்கு அது நானும் தான் அதுல என் பிள்ளைங்களுக்கு தான் பயன்பட போகுது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருந்ததா? அந்த சமுதாயத்துக்கு ஒரு உணர்வு வந்திருந்தா நீ என்ன பண்ணிருப்ப? கடந்து போயிருப்ப. உனக்கு எப்படிடா கோவம் வந்துச்சு? ஏன்னா ஒத்தடிமை இருநூறு ரூபாய் வாங்குற ஊப்பிங்க அவங்களுக்கு கோவம் வரலாம், உனக்கு எதுக்குடா கோவம் வருது? ஆஹ் ஐயாவை போயிட்டு என்ன விமர்சனம் பண்ற? ஏண்டா நீ போயிட்டு சாவுடா, நீ சாவு, நீ எதுக்கு ஐயாவை பேசுற? ஏண்டா ஐயா வயசு என்ன, உன் வயசு என்ன, நீ ஐயாவை பேசுற? நீ என்ன புடுங்குன? அடுத்த காணொலியில சந்திப்போம். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது க குறைகள் இருந்தாலும் அதை சுட்டி காட்டுங்க, கண்டிப்பா அதை அடுத்த வீடியோவில் சரி பண்ணிக்குவேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த காணொலியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.